வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Clean Science and Technology. இவங்களுடைய பேசிக் ப்ராடக்ட் பார்த்தோம்னா CHEMICALS தான். CHEMICALS வந்து pharmaceutical, agricultural and FMCG chemicals இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள வருவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1485ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1282ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவாக இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கு. பீட்டா ஸ்கோர் 0.78ங்கிறதுனால கொஞ்சம் ஆவரேஜ் வாலட்டாலிட்டி இல்லாட்டி லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து 20லேருந்து 23% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டுங்கிறது 22.9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஆனுவலைஸ்டாக இருக்குது. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு நமக்கு அதுக்கான தகவல் இல்லை. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 6.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது 20 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போய் 256ன்னு இருக்கு. நெட் ப்ராஃபிட் 4 கோடி ரூபா குறைஞ்சு 70 கோடி ரூபா அப்படின்னு சொல்லிட்டு Q to Q கம்பேரிசன்ல இப்போ கரெக்டாக 70 கோடி ரூபா இருக்கு. 4 கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது கரண்ட் குவார்டருக்கு 6.6ன்னு இருக்கு. இது 0.4 போன தடவை காட்டிலும் கம்மி. இப்போ இபிஎஸோட டிடிஎம் வருவோம், 25.3ன்னு இருக்கு. 0.4 போன தடவை காட்டிலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக 0.4 ஃப்ராக்ஷன்லாம் எடுத்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வரும். இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ராக்ஷன் 24.9 25ன்னு கன்சிடர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படி ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து சப்சிக்வெண்ட் அனாலிசிஸை எக்ஸல் ஃபார்மேட்டில் பார்த்துக்குவோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.08% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.14% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 130, fair price 272, current price 170, sorry 1279. Fair price current ப்ரைஸோட ratio 4.7. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்ம யூஸ்வலாக நம்ம ரெசிஸ்ட் ரேஷியோ நம்ம பார்க்குறது 1 1.5, 2 2.5, 2 2.5 வரும்போது எக்ஸ்பென்சிவ்னு நம்ம யோசிப்போம். சம்டைம்ஸ் இவங்களுடைய பிஸ்னஸுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் 4 4.5 அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போவாங்க ட்ரேடர்ஸ். அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கை நம்ம கவனிக்க வேண்டியது, எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஃபிளாட் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 25.30. இது ஆவரேஜ் பண்ணும்போது 6.33. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம ரெண்டு இடத்துல கம்பேர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து எக்ஸிட் ஆக போகிற நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் 5.5. அதை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கு. அப்போ இந்த கிரவுண்ட்ல பாட்டம் ப்ரீவியஸ் குவார்டரோடைய பாட்டம் லோவை வந்து பிரேக் பண்ணுவான்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடியது. ஆனால் ரிஸ்க் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிற ரிஸ்க் இருக்கு. எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கரெக்ட் பண்றேன்னா கீழே அடிச்சு கொண்டு வந்துருவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல இந்த ஏரியாவை மாத்திரம் எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா Q1ஐயும் ஆவரேஜையும் பார்க்கும்போது ஆவரேஜ் கம்மியா இருக்கு. அப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. அதுவும் யோசனைக்குரியது. அப்ப இந்த ரெண்டு அனாலிசிஸ்லையும் ப்ரீவியஸ் லோ ப்ரீவியஸ் ஹைட்டுங்கிறது ஒரு ரேஞ்ச் பவுண்டா ஆக்ட் ஆகுது. இப்ப இந்த இடத்துல இன்னொரு இதையும் நான் பார்க்கிறேன். ப்ரீவியஸ், அதாவது போன குவார்டருக்கு, அதாவது மார்ச் குவார்டரோட ஜூன் குவார்டரை கம்பேர் பண்ணும்போது கம்மியா இருக்கு. ஜூன் குவார்டரோட நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் கம்மியா இருக்கு. அப்ப இவன் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்சஸை எடுத்தாலே டிக்ரீஸ் ட்ரெண்டுங்கிறத நமக்கு இபிஎஸ்ல காமிச்சிருது. இந்த கிரவுண்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இவன் ப்ரீவியஸ் லோவை உடைக்க கூடாது அப்படின்னு சொன்னா 6.6 மினிமம் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுத்தான்னா அவன் அந்த ஏரியாவுக்குள்ள அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த சைடு நமக்கு வந்து ஒரு கரெக்ஷனுக்கு உண்டான லீடு இந்த இடத்துல கிடைக்குதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனுடைய ஏபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியதுலேருந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 389லேருந்து 549. இந்த ரேஞ்சுக்கு மிட் பாயிண்ட் 456. ஆனால் இப்போ இவன் இதை தாண்டி தான் ஒரு 2 மடங்கு 2.5 மடங்கு இதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம்.
எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்டில் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது R1லேருந்து R3 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R1 730லேருந்து 741, R1 R2ஓட மிட் பாயிண்ட்டு 859லேருந்து 871, R2 1002லேருந்து 1015, R2 R3ஓட mid point 1159லேருந்து 1174, R3 1333லேருந்து 1349. இப்போ நம்ம என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குவார்ட்டருக்கான மூமெண்ட் அசஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மூணு விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். ஒன்று, ப்ரீவியஸ் குவார்ட்டர், அதாவது மார்ச் குவார்ட்டருக்கும் ஜூன் குவார்ட்டருக்குமான EPS உடைய க்ரோத்து 0.4 கம்மியாயிருக்கு. ஸோ அப்போ இங்கே டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q1க்கும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ்னு பார்க்கும்போது அதுவும் கம்மியாயிருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஃபேக்டர்னால மேலே வந்து ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்குமானா கொஞ்சம் யோசனைக்குரியது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கரெக்ஷன் லீடு எடுக்குமானா லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது லீடு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் லோவை உடைப்பானா சந்தேகத்துக்குரியது. அப்போ மோஸ்ட்லி வந்து இந்த இடத்துல இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஒன்று. இப்ப இந்த ட்ரெண்டை பார்ப்போம். இந்த ட்ரெண்டுங்கிறது 7, 6.6, அடுத்த குவார்ட்டருக்கான ஆவரேஜ் 6.3ன்னு வருது. அப்ப இந்த ட்ரெண்டு டிக்ரீஸ் ட்ரெண்டா வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு R2 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும். இல்லை மூணு குவார்டரையும் நம்ம ஆவரேஜோட சேர்த்து ஃபிட் பண்ணும்போது மார்ச், ஜூன், அப்புறம் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் ஃபிட் பண்ணும்போது டிக்ரீஸ் ட்ரெண்ட் வருது அப்படின்னு சொன்னாக்க கூட கூட லீட் எடுத்து உடைக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பார்வை. ஸோ இப்போ நமக்கு ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருது, ஆக்சுவல் மூமெண்ட் எப்படி வருதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.